ஒன்றிய கழக பேரூர் கழக மாவட்ட கழக நிர்வாகிகளே, கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, என்ன நோக்கத்திற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அவருடைய இணைய வர்த்தக அணியினுடைய துணை அமைப்பாளர் திரு இன்பம் அவர்கள் திருமதி பல நிகழ்ச்சிகளிலே அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று விருதுநகருக்கு காலையிலே வருகை வந்து உடனடியாக அன்பர்கள் மதியம்.
நான் அண்மையிலே சொன்னதைப் போல தேர்தல் வருகிறது வருகிறது என்கின்ற சாக்கில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் பத்திரிகை படிப்பவர்களாக இருந்தாலும், தொலைக்காட்சிகளை பார்ப்பவர்களாக இருந்தாலும், அல்லது ரீல் பார்க்கிறவர்களாக இருந்தாலும், எதை பார்த்தாலும் எந்த கூட்டணி யாரோடு போகிறது அப்படின்னு சொல்கிறார்கள். எந்த கூட்டணி யார்கிட்ட போனாலும் கவலைப்படுகிறதில்லை. நரி குளம் போனால் என்ன, நரி இடம் போனால் என்ன, நமக்கு கவலை இல்லை. நம்மை பொறுத்த மட்டில் நம்முடைய முதலமைச்சர், கழகத்தின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கார். அவர் அமைக்கிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. இதுவரை அவர் அமைத்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கிறது. இனிமேலும் அவர் அமைக்கக்கூடிய அந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டு அரசியலில் வெற்றி கூட்டணியாகும். நம்ம எதிர்த்து எந்த புயல் வேணாலும் வரலாம். எந்த அரசியல் புயல் வருகிறது என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு ஒரு புயல் இங்கே வருகிறது என்கிறார்கள், அந்த புயல் அங்கே வருகிறது என்கிறார்கள், அந்த பக்கமாக நகர்கிறது, இவர் இந்த பக்கமாக நகர்கிறார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எந்த புயலாக வந்தாலும் அந்த புயல்களெல்லாம் கடைசியாக புயல் புயல் என்று தான் சொல்வார்களே ஒழிய, கடைசியாக ஒரு ஸ்லைடு போடுவான், புயல் என்று தான் சொல்லி கொண்டிருந்தோம், கடைசியில் வலுவிழந்து அது வெறும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறிவிட்டது என்று சட்டுன்னு ஒரு கார்டை போட்டு முடிக்கிற மாதிரி இந்த புயலெல்லாம் வலுவிழந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி நம்ம ஊரில் கரையை கெடுக்காம ஆந்திராவில் நெல்லூர் ஓங்கோல்னு போய் அங்கிட்டு தான் கரையை கிடக்குமே ஒழிய தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த புயலும் வராது. அப்படியே எந்த புயல் வரதாக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல எந்த புயலையும் எதிர்ப்பதற்கு, சந்திப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு இந்தியா கூட்டணி தயாராக இருக்கிறது. எனவே அந்த உறுதியோடு, அந்த உள்ள வன்மையோடு தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நாம் உற்சாகமாக நம்முடைய துணை முதலமைச்சர்களை வரவேற்று நம்முடைய பணிகளுக்கு ஒரு உத்வேகத்தை உருவாக்கி தருவோம், தருவோம் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.